முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு ஆடி முதல் செவ்வாய் சிறப்பு வழிபாடு. ஆடி செவ்வாய்க்கிழமையில் இந்த வழிபாடை நாம் செய்ய வேண்டும். முதல் செவ்வாய்க்கிழமை போய்விட்டது. ஆடி மாதம் என்றாலே அது சிறப்பு மிகுந்த மாதம் என்று நம் அனைவருக்கும் தெரியும். அதிலும் ஆடி செவ்வாய்க்கிழமை என்பது மிகவும் சக்தி மிகுந்த நாளாகவே கருதப்படுகிறது. சாதாரண செவ்வாய்க்கிழமையை விட ஆடி செவ்வாய் பல மடங்கு சக்தி வாய்ந்ததாக கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆடி செவ்வாய்க்கிழமை சிவபெருமானுக்குரிய பிரதோஷம் சேர்ந்து வரும் பொழுது இதற்கு இன்னும் அதீத சக்தி இருக்கும். இப்பொழுது போய்விட்டது. இது வரும் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் இந்த விரதத்தை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னால் முதல் செவ்வாய்க்கிழமையில் பிரதோஷத்தோடு வந்ததுனால அந்த விரதம் போய்விட்டது. இன்னும் 3 செவ்வாய்க்கிழமை இருக்கிறது. அதில் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். ஆடி முதல் செவ்வாய் சிறப்பு வழிபாடு. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருக வழிபாட்டை மேற்கொள்வது, துர்க்கை அம்மன் வழிபாட்டை செய்வது என்பது பலரும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு வழிபாடாகவே இருக்கிறது. அதிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மிகவும் அற்புத சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையில் அம்மனையும் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் நம் ஒரு சேர வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான அற்புதங்கள் நிகழும். அதிகாலையில் சுத்தமாக குளித்து முடித்து கொள்ள வேண்டும். பிறகு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். தீராத கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்களும் தங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியான கஷ்டத்தை அனுபவிக்கின்றோம் என்பவர்களும் அன்றைய நாளில் விரதம் இருந்து இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது விரைவிலே அவர்களுடைய கஷ்டங்கள் தீரும். விரதம் இருக்க இயலாது என்பவர்கள் வழிபாட்டை மட்டும் செய்து கொள்ளலாம். இந்த வழிபாட்டை ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்வதற்கு வீட்டு பூஜை அறையில் 5 அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு வடக்கு அல்லது கிழக்கு திசை பார்த்தவாறு தீபத்தை ஏற்றி கொள்ளுங்கள். இந்த தீபத்திற்கு கீழ் வாசனை மிகுந்த மலர்களை பரப்பிக்கொள்ளவும் அல்லது அரச இலையை வைத்தும் தீபம் ஏற்றலாம். இந்த தீபத்திற்கு முன்பாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நைவேத்தியமாக வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு விநாயகர் பெருமானை முழு மனதோடு வணங்கி ஓம் கம் கணபதியே நமக எனும் மந்திரத்தை 21 முறை கூறலாம். பிறகு அந்த 5 அகல் விளக்குக்கும் தூப தீபம் ஆராதனை காட்ட வேண்டும். அடுத்ததாக ஓம் சிவாய போற்றி ஓம், ஓம் சிவாய போற்றி ஓம் என்னும் மந்திரத்தை 21 முறை கூற வேண்டும். மறுபடியும் தூப தீபம் காட்ட வேண்டும். அடுத்ததாக ஓம் மகாலட்சுமியை போற்றி ஓம் எனும் மந்திரத்தை 21 முறை கூறி தூபம் தீபம் காட்ட வேண்டும். கடைசியாக ஓம் கந்தா போற்றி ஓம், ஓம் கந்தா போற்றி ஓம் எனும் மந்திரத்தை 21 முறை தூப தீபம் காட்ட வேண்டும். பிறகு வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் காட்டி நிலைவாசலுக்கு தூபம் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்துவிட வேண்டும். வீட்டில் லிங்கம் வைத்து வழிபாடு செய்பவர்கள் அன்று நீங்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம். மனம் குளிர்ந்து நம்முடைய கஷ்டங்களும் கரைந்து போகும். எளிமையான இந்த ஆடி செவ்வாய் வழிபாட்டை முழு மனதோடு யார் ஒருவர் செய்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகி நன்மைகள் உண்டாகும் என்ற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.